ஏ சியானா, இந்த காருல மொட்டை மாடிலாம் இருக்குடி.
ஆமா கனி. ஏ சியானா, நீ என்ன அதே மாதிரி பேசுற? கீழே இறங்குங்க, இங்கே உழுந்து கீந்து செலவு வச்சிட போறீங்க.
ஐயோ அண்ணி, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நீங்க பயப்படாதீங்க.
10 பைசா ஆக மாட்டேன். அமெரிக்கா காசு வருது, அமெரிக்கா காசு போகுதுன்றாங்க. இன்ன வரைக்கும் நான் பார்த்தது இல்லப்பா. <laughs> அப்படியே மாப்பிள்ள? சரிங்க மாப்பிள்ள, சரிங்க சரிங்க. ராக்கி மாப்பிள்ள எது சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும். என்ன காயு? ஏ காயத்ரி, உன்கிட்ட தானே பேசுற, வாயை தர உம்மனா மூஞ்சி மாதிரி மூஞ்சி தூக்கி வச்சுனே இருக்காத. அத்தா, நீங்க சூப்பரா கார் ஓட்டுறீங்க அத்தா. இதுக்கு முன்னாடி அமெரிக்கால கார் ரேஸ் ஓட்டிட்டு இருந்தீங்களா? இவன் 5 ஸ்பீடை தாண்ட மாட்றான். இவன் கூட போறதுக்கு நான் இறங்கி நடந்தே போயிடுவேன் போல. நடந்து போறான், ஓவர்டேக் பண்றான். என்னென்ன சொல்றா பாரு. ஏய் காயத்ரி.
ஐயோ அதெல்லாம் இல்ல, பொறுமையா போகணும், குழந்தைங்களா இருக்காங்க பாத்தீங்களா, அதனாலதான்.
அத்தா நீங்க பொறுமையாவே போங்க அத்தா, உங்களுக்கு ஏதாச்சும் ஆயிடுமான்னு எனக்கு ஒரே பயமா இருக்கு. நான் வேணா உங்களுக்கு ஹெல்மெட் வாங்கி தரேன். சரசு, கார்லலாம் ஹெல்மெட் போட மாட்டாங்கம்மா, வண்டியில தான் போடுவாங்க. ஏய் நாலு முடி, ஓவரா என் வழியில கிராஸ் ஆயின்னு இருக்க, போற வழியிலே தள்ளிடுவேன் கார்ல வந்து பாத்துக்கோ. நம்ம வாயை கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கணும் போல. இவ செஞ்சாலும் செய்வா, ஏற்கனவே காலை உடைச்சிட்டா, கார்ல இருந்து ஊந்தா என்ன ஆகுறது? அண்ணி எங்க நீ? அண்ணனும் உமா அண்ணியும் காணோம். அவங்க தான் இடம் பத்தலன்னு வண்டியில வரேன்னு சொன்னாங்கல்ல, அப்படியே பொறுமையா வருவாங்க, நம்ம சாப்பிடுவோம்.
ஆமா, அவங்களும் வரட்டும், நம்ம ஒன்னா சேர்ந்தே சாப்பிடலாம். அது வரைக்கும் வேணா ஸ்டார்டர்ஸ் ஏதாவது பார்க்கலாம்.
என்ன இவ ஸ்டேட்டஸா? அது வாட்ஸ்அப்ல இருக்கும், அதை நான் காலையே பார்த்துட்டேன். இப்போ என்ன பண்றது மாப்பிள்ள? அதை நான் காலையே பார்த்துட்டேன் மாப்பிள்ள. இப்போ ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம். அவங்க வரட்டும், அவங்க எதுவும் தப்பா நினைக்க மாட்டாங்க. என்ன நம்ம ஏதாவது தப்பா சொல்லிட்டோமா என்ன? இந்த கிழவி முத கொண்டு சிரிக்கிறா. என்னாச்சு, ஏன் எல்லாம் சிரிக்கிறீவ? நீ அதுவும் சாப்பிடுறதா? நீ எது வேணுமோ ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க. பிடிச்சதை வாங்கி தின்னுனா தின்ன போறாங்க. இதுக்கு வேற ஸ்டாட்டஸ் பார்க்கணுமா, அது பண்ணுமா இது பண்ணுமா?
Please.
Sure sir. Excuse me ma'am, may I take your order please?
நானா? என்னையா கேக்குறீங்க? என்னம்மா சொல்ற?
Yes ma'am, what you want for dinner ma'am? I will give any suggestion for you ma'am.
ஏமா பொண்ணு, இவ்ளோ நல்லா இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு அதை யார்கிட்ட பேசணும்னு தெரியல பாருமா. ஐயோ போ, உன்னை நினைச்சா எனக்கு சிப்பு சிப்பா வருது. என்னம்மா நீ ஸ்டார் ஹோட்டல் நடத்துற, யார்கிட்ட எப்படி பேசணும்னு கூட தெரியல.
What, ma'am? What you want, ma'am?
கடவுளே, என்ன இவ நம்ம பக்கம் திருப்பிட்டா? ஏமா எனக்கா ரெண்டு செட் தோசை, ஒரு மசாலா தோசை, நெய் ரோஸ்ட் ஒன்று ஊற்றிக்குமா, சிக்கன் பெப்பர் ஃப்ரை ஒன்று, அப்புறம் மட்டன் பிரியாணி, அப்புறம் குஸ்கா, அந்த மாதிரி இந்த எல்லாத்தையும் எடுத்துக்க. என்ன, அப்புறம் ஒரு 20 பரோட்டா வேணும். இப்போவே வேணாம், போகிறப்ப பார்சல் வாங்கிக்கிறேன், கட்டி வச்சிரு. ஏம்மா அந்த பார்சல்லாம் இப்போவே கட்டி வச்சிருமா, அப்புறம் போகிற நேரத்துக்கு பரோட்டா ஆகி போச்சு, குழம்பு ஆகி போச்சு, சால்னா இல்லைன்னு சொல்ல போகிற.
அம்மா, எனக்கு அம்மா.
இப்பயே கட்டி வச்சிரு. என்ன ஏன்னா எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் பேசக்குள்ள நடுவில் பேசக்கூடாதுன்னு. இப்போ சொல்லு. அக்கா ஒரு தயிர் சோறு. ஏ ஏனா இங்க வந்து தயிர் சோறு தான் கேப்பியா? வேற ஏதாவது கேளு. அம்மா நீ தானம்மா தயிர் சோறு தான் கேட்கணும், வேற ஏதாவது கேட்டா சமைட்டிடுவேன்னு சொல்லுவ. ஏ கூறுகட்டவளே சியானா, அது நம்ம வீடு, காய்கறிலாம் வாங்கினா காசு ஆயிடும்ல, அதான். இது ஹோட்டலு, அதுவும் நம்ம காசு தரல, என்ன வேணுமோ வாங்கி தின்னு. ஆ சரிம்மா.
Madam, I am not this table, madam. I am only handle the table, madam.
என்னது சோறு குழம்புலாம் இல்லையா? இவ்வளோ பெரிய ஹோட்டல் வச்சிருக்க? ஏ காயத்ரி, என்ன சொல்றா அவ? அக்கா அவங்க இந்த டேபிள் கிடையாதாக்கா, அந்த டேபிளுக்கு மட்டும்தான் ஆர்டர் எடுப்பாங்களாம். இது வேறயா? பணத்தையும் பிடிங்கின்னு ஆர்டர் எடுக்காதாம்மா இது. அப்படியே என்னத்துக்கு முறைச்சு முறைச்சு பார்த்துன்னு இருக்கான், போ சொல்லு. மூஞ்சி பத்தியா நல்லா பார்க்க நல்லா பொம்மை மாரி மேக்கப் போட்டுக்கினா மட்டும் போதாது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கணும். என்ன போ. Very worst. பாத்தியா காயத்ரி, இவளுக்கு எல்லாம் தெரியுது, நல்லா தமிழ் தெரியாத மாதிரி நடிக்கிறா. அப்பதான் வேலைக்கு சேர்த்துப்பாங்களோ என்னமோ. அக்கா ஏன்க்கா நீ வேற இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? அந்த நேரம் அமைதியா இருக்கா.
May I take your order, Mr. Rocky?
ஏய் என்ன மரியாதையா பேசு, எங்க அத்தா என்ன பேர் சொல்லி சொல்ற?
அரசு அமைதியா இருங்க, இங்கெல்லாம் இப்படிதான் பேசுவாங்க.
ஆ சரிங்க அத்தான்.
உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, அதையும் நான் ஆர்டர் பண்ணிடுறேன்.
அத்தான் உங்களுக்கு என்ன வேணுமோ அதையே எனக்கும் வாங்கி கொடுங்க. சி எப்படி நடிக்கிறா பாரு, இவளாம் ஒரு பொம்பளை. காயத்ரி நீ என்ன இருக்கே, அவன் பக்கத்துல போய் உட்கார வேண்டியதானே? அக்கா எனக்கு பசிக்கவே இல்லக்கா. பாரு பசிக்குதோ இல்லையோ 1000 2000க்கு சாப்பிட்டு தான் வரணும் நீ. <laughs> மாப்பிள்ள நீங்க என்ன ஆர்டர் பண்றீங்களோ அதுதான் காயத்ரிக்கும் வேணுமா, அதையே ஆர்டர் பண்றீங்க.
ஆ சரிங்க அண்ணி. Please note down the order: lamb biryani, chicken gravy with fish curry.
Okay, sir. Mummy! Mummy!
Indrajit don't shout.
Mummy, I am so hungry. I want pizza.
No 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 no, only chapati and dal, okay?
No, Mummy, I want pizza.
கடவுளே, என் மருமவன் எப்படி இங்கிலீஷ்ல பொளந்து கட்டுறான். டேய் கண்ணா ஜித்து, இங்க வாடா. அத்தை என்ன வேணா வாங்கி தரேன், என்ன வேணா வாங்கிக்கோ. அண்ணி, அவனுக்கு நைட்ல ஹெவியா சாப்பிட்டா செரிக்காது அண்ணி, ஏதாவது லைட்டான ஃபுட் வாங்கி தாங்க. ஆ சரிம்மா சரிம்மா, சின்ன குழந்தை எனக்கு தெரியாதா? நான் புள்ள வளர்க்கலையா என்ன? ஹெவியெல்லாம் வாங்கி தர மாட்டேமா, இந்த சிக்கனு மட்டனு அந்த மாதிரிலாம் வாங்கி தர மாட்டேன். ரெண்டே ரெண்டு பரோட்டா மட்டும் வாங்கி தரேன் என்ன? அண்ணி அதெல்லாம் வேணாம், அவனுக்கும் தயிர் சாதமே கொடுங்க.
மம்மி.
அரே மம்மி கிம்மி என்ன மூஞ்சி உடச்சிருவேன். அதை தின்னுட்டு நைட்டு ஃபுல்லாக வாந்தி எத்தனை உயிர் எடுக்கிறது. ஐயோ அம்மா, இவன் என்ன மாடல் மங்காத்தாவா இருக்கா?
Madam, order please.
பாரு காயத்ரி, இருக்கிறதுலே காசு எது அதிகமா இருக்கோ அதை ஆர்டர் பண்ணு. அக்கா ஏன்க்கா? ஏ சும்மா கடை, நான் சொல்றதை மட்டும் நீ செய்யு. அக்கா, எனக்கு ஒரே தலைவலியா இருக்குக்கா, நான் போய் மூஞ்சி கழுவிட்டு வந்துடுறேன். சரி சரி, சீக்கிரமா போயிட்டு படபடன்னு வா, எல்லாத்தையும் சாப்பிட போறாங்க.
Madam, finger bowl.
ஆ முன்னாடியே சூப்ல இருந்து ஆரம்பிப்பாங்களோ என்ன? எலுமிச்சை பழமா போட்டிருக்காவ. ஒருவேளை ஜூஸா இருக்கும். ஆ கொண்டாப்பா கொண்டாப்பா, இது இருக்கட்டும், போய் நான் சொன்னதெல்லாம் எடுத்துன்னு வா. ஒரே சூடு. என்ன ஒரு உப்பு சப்பு இல்லாம இருக்கு, ஒருவேளை இப்படிதான் இருக்கும் போல. அக்கா என்னக்கா பண்ற? ஏய் காயத்ரி, இப்பதாண்டி சூப்பு கொடுத்துட்டு போயிருக்காங்க, உட்காரு, எடுத்துட்டு வந்து உனக்கு தருவாங்க. ஐயோ அக்கா, அது சூப்பு இல்லக்கா, கை கழுவுற தண்ணி. என்னடி சொல்ற? கை கழுவுற தண்ணியா? அட கடவுளே, எல்லா டேபிள்ல இருந்தும் கை கழுவுற தண்ணி வாங்கி வந்து கொடுத்துட்டானா எனக்கு? ஐயோ அக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா, கை கழுவ எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க, நல்ல தண்ணி தாக்கா கொடுப்பாங்க, ஒன்றும் இல்லை விடு, என்கிட்ட கேட்க வேண்டியது தானே. ஏய் நீங்க இருந்தா தானடி உன்கிட்ட கேட்க. அது சரி, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? நீயும் என் கூட தானே பிறந்த? அக்கா அது வந்து நீ சொன்னா என்ன திட்டக்கூடாது. ஏச்சா சொல்லு, சும்மா திட்டக்கூடாது கொட்டக்கூடாதுன்னு சீக்கிரம் சொல்லுடி, மனுஷனை போட்டு பாடா படுத்தாத. அக்கா அது வந்து இதோ பிரகாஷ் கூட ஒரே ஒரு வாட்டி வந்தேங்க்கா. ஏய் என்ன சொல்ற, பிரகாஷ் கூட ஒரு வாட்டி வந்தியா? அவனை மாப்பிள்ளையா பார்த்தே ஒரு மாசம் தானடி ஆச்சு. அன்னைக்கு பார்த்தா டீ கடையில இருக்க, இன்னைக்கு பார்த்தா 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போனன்ற, என்னடி இதெல்லாம்? ஏக்கா அவருக்கும் எனக்கும் நிச்சயமே ஆக போகுதுக்கா, ஒன்னால தான்க்கா எல்லாமே. போதும் போதும், ராக்கி மாப்பிள்ள காதுல ஊந்துற போது, சாப்பிடு. கனி, சியானா, உங்களுக்குலாம் என்னென்ன வேணுமோ சொல்லுங்க.
எனக்கு curd rice with finger chips.
அண்ணா எனக்கு ஒரு தயிர் சோறு. இந்த இழுவக்கி மோவ எவ்வளவு அழகா இங்கிலீஷ் பேசுறா, என்னமோ இங்கிலீஷ்லயே கேட்டு வாங்கி தின்றா. இந்த சியானா கழுதையும் தான் இருக்கே, தயிர் சோறு கேக்குது. ஏ சியானா, அவ ஏதோ கேக்குறா பாரு இங்கிலீஷ்லயே, அதையும் நீயே சாப்பிடு. அம்மா, அவளும் தயிர் சோறு தான் கேக்கா. என்னது, தயிர் சோறா? இப்பதானே சொன்ன அதெல்லாம் திங்க கூடாதுன்னு. பரோட்டாவும் சிக்கன் கிரேவி சாப்பிடு என்ன? அம்மா, அதெல்லாம் எனக்கு வேணாம். சியானா திங்கலனாலும் பரவாயில்ல, வாங்கு. ஒரு கவர்ல போட்டு முடிச்சு எடுத்துட்டு போலாம். ஆ, சரிம்மா. ஜித்துக்கண்ணா, உனக்கு என்ன வேணும்?
அத்தை, எனக்கு பீஸா தான் வேணும்.
ஏ ஜித்தே, உங்க ஆத்தாக்காரி தான் அது திங்க கூடாது இது திங்க கூடாதுன்றா. அப்புறம் நான் எப்படிடா உனக்கு வாங்கி கொடுக்க முடியும்? நீ என்ன பண்ற, எனக்கு சப்பாத்தியே வேணும்னு சொல்லி வாங்கிடு. அத்தை உனக்கு பரோட்டா எடுத்து வைக்கிறேன் என்ன?
அத்தை, பீஸா.
டென்ஷன் ஆகாத வசந்தி, டென்ஷன் ஆகாத. சிரிச்சுக்கிட்டே ஹேண்டில் பண்ணு. கோடி வசந்தி, கோடி. <laughs> சரிப்பா சரி. இந்த பாரு ஜித்துக்கண்ணா, சூப்பரா இருக்கும் பரோட்டா. நான் வாங்கி தரேன், நீ தின்னு பாரேன்.
ஜித்து, ஆமா, பரோட்டா சூப்பரா இருக்கும். நீ சாப்பிட்டு பாரேன். சரி கனி, பரோட்டாவே சாப்பிடலாம்.
முளைச்சு மூணு இலை விடல, நம்ம சொல்றது கேக்குதா பாரு. இந்த கனி சொன்னோன்னு கேக்குது. இந்த சியானா லூசு. இவ்வளவு சாமர்த்தியமா இருக்கு பாரு இந்த கனி. அந்த சாமர்த்தியம் இந்த சியானாக்கு எப்பயுமே வராது. காயத்ரி, பசங்களை பாத்துக்கோ. அந்த தண்ணி குடிச்சது எனக்கு என்னமோ மாதிரி கொமட்டிட்டு வருது. நான் போய் வாயெல்லாம் கழுவிட்டு வரேன். ஆ சரிக்கா. அட பாவி மனுஷா, நீ என்னய்யா பண்ற ஸ்டார் ஹோட்டல்ல? அங்க நான் வீட்ல சோறு பொங்குனா காசு ஆயிடும்னு சொல்லிட்டு குண்டா குண்டானா ஊடு ஊடா தூக்கி நனைஞ்சுன்னு இருந்தா, இந்த ஆள் ஸ்டார் ஹோட்டல்ல வந்து காசு வச்சுன்னு இருக்கானா? இதனாலதான் வீட்டுல காசு கொடுக்க மாட்றான் போலயே. உன்னை என்ன என்ன பண்றானோ தெரியலையே எனக்கு தெரியாம. டேய் நெட்டக்காலா, இன்னைக்கு என் கையில வசமா நீ மாட்டன. இன்னைக்கு இருக்குடா உனக்கு. ஏங்க, என்னங்க இதெல்லாம்?
ஏ வசந்தி, நீ இங்க என்ன பண்ற?
யோ, நான் கேட்க வேண்டிய கேள்வில நீ என்னையா என்ன கேட்டுன்னு இருக்க? உனக்கும் ஸ்டார் ஹோட்டலுக்கும் என்னையா சம்பந்தம்? நீங்க என்னையா பண்ற?
வசந்தி, எங்க ஆபீஸ் ஸ்டாஃப்லாம் இருக்காங்க, வெளிய போ, நான் வந்து சொல்றேன்.
என்ன, நான் வெளியே போகணுமா? என்ன ஏதுன்னு ஒழுங்கா இங்கனே சொல்லு. ஐயோ ஐயோ ஐயோ, நான் கஷ்டப்பட்டு குருவி சக்கர ஆப்பிள காசை சேர்த்து வச்சா இவன் வந்து ஸ்டார் ஹோட்டல் ஸ்டார் ஹோட்டலா பொறுக்கி தின்னுன்னு இருக்கான் போலயே. இதுக்கு தான் நான் சோறாக்காம சுத்தி சுத்தி வந்தேனா? இவனுங்களா ஆபீஸ் ஸ்டாப்புங்களா ஓசி சோறு தின்ன வந்தவனுங்க. அதுவும் அவனை பாரு, கண்ணை நல்லா முழிச்சு முழிச்சு பார்க்கறான், டியூப்லைட் கண்ணை.
வசந்தி, இங்க என்ன வா.
யோ அட பாவி மனுஷா, சனி ஞாயிறு ஆனா கூட கறி மீன் கூட வாங்கி கொடுக்க மாட்டியே எங்களுக்கு. அவனுங்களுக்கெல்லாம் சோறு வாங்கி போடுறியே, யார் அவங்க நீ சொல்லு.
வசந்தி, வாயை மூடு, அவங்களா பாக்குறாங்க. ஏன் வசந்தி இப்படி எல்லாம் பண்ற?
ஐயோ எவன் பார்த்தா எனக்கு என்ன, நீ சொல்லியா என்னையா நடக்குது இங்க? நீ அடிக்கடி இங்க வருவியா? நீ எனக்கும் என் பொண்ணுக்கும் ஒரு புது துணி கூட எடுக்க மாட்டியே. எப்படியா இங்கெல்லாம் வந்த? உனக்கு யார் இந்த பழக்கத்தெல்லாம் சொல்லி கொடுத்தது? கடவுளே, எவ்வளோ காசு செலவு பண்ணானோ தெரியலையே.
ஏன் வசந்தி, நீ இப்படி புலம்புற அளவுக்கு என்ன நடந்துருச்சு? நான் என்ன பண்ணேன்? சாப்பிட வந்தேன், அவ்வளவுதானே. அதுக்கா இவ்வளவு அலப்புற?
யோ என் ட்ரெஸ்ஸ பாரியா, ஒரே புடவை தான். வருஷம் வருஷம் இதே புடவை தான் ஏன் கட்டின்னு இருக்க, ஒரு மாறுது இல்லை. என் பிள்ளைக்கும் ஒரே ட்ரெஸ் தான். குளிச்சுட்டு குளிச்சுட்டு அதே ட்ரெஸ்ஸே தான் ஏன் நான் போட்டுப்பேன்.
பாரு வசந்தி, நீ ரொம்ப ரொம்ப ஓவரா பண்ணின்னு இருக்க.
யோ இன்னும் நீ என்னையா பண்ணணும்? இப்பவே ஹோட்டல் வரைக்கும் சாப்பிட வந்துட்ட, நாளைக்கு இன்னும் என்னென்னலாம் பண்ணுவியோ? கடவுளே, என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. நானும் என் பொண்ணும் இப்பவே போய் ஆத்துல விழுந்து செத்துடுறோம். எங்களுக்குன்னு ஒரு ஆறோ குளமோ கிடைக்காமலா போயிரும்.
உன்னெல்லாம் வாயால பேசினா கேட்க மாட்டேன். வாயை மூடு வசந்தி. என்ன நடந்ததுன்னே தெரியாம உன் இஷ்டத்துக்கு படபட படபடன்னு புடிச்சு தள்ளுற. எனக்கு ஆபீஸ்ல ப்ரமோஷன் கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்தாங்க, அதனால என்ன கூட கூப்பிட்டு வந்தாங்க, அவ்வளவுதான். சாப்பாட்டு கூட காசு அவங்களே தரேன்னு சொல்லிட்டாங்க.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? ப்ரொமோஷன் கொடுத்திருக்காங்களா? கடவுளே, நான் கும்பிட்ட கடவுள் யாருமே என்ன கைவிடலைங்க. அதனால தாங்க உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு. ஏங்க சம்பளம் எவ்வளோங்க ஏத்தி கொடுத்திருக்காங்க? எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்லல தானே நீங்க? எனக்கு அப்பவே தெரியுங்க உங்களை பத்தி. எங்களை விட்டுட்டு நீங்க ஒரு காப்பி தண்ணி கூட கொடுக்க மாட்டீங்க. எப்படிடா ஸ்டார் ஹோட்டல் வரைக்கும் வந்தீங்கன்னு சொல்லி லேசா பதறிட்டேங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லைங்க.
சீ, நீலாம் ஒரு பொம்பளையா? என் பொண்ணுக்காக தான் உன்னை பாக்குறேன், இல்லைன்னா எப்பயும் உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு இருப்பேன்.
பெருமாளே, என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க? ஏங்க ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? வாங்க போய் சாப்பிடுவோம்.
ச்சே, நீ பேசுன பேச்சுக்கு அவங்களாம் என்கிட்ட பேசுவாங்களானே தெரியல. போய் சாப்பிடுவோமா? நீ எதுக்கு இங்க வந்தா?
ஐயோ, நம்மள வேற இருந்தாலும் ஏன் வந்த எதுக்கு வந்தேன்னு கேக்குறானே. அவன் தங்கச்சி கூட பேசவே கூடாதுன்னா அவ கூட சேர்ந்துக்கிட்டு இங்க வந்தேன்னு சொன்னா இங்கேயே சப்பட்டி சப்பட்டி அடிப்பானே. என்ன பண்ண? ஐடியா வந்துருச்சு.
என்ன ஐடியா வந்துருச்சா? எதுக்கு வந்தான்னு கேட்ட உடனே.
ஏங்க நீங்க எப்படி எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு நினைச்சீங்களோ அதே மாதிரி நானும் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு நினைச்சேங்க. என்னாச்சு தெரியுமா? சியானாக்கு சீட்டு விழுந்துருச்சுங்க.
என்னது, சியானாக்கு சீட்டு வந்துருச்சா? என்ன சொல்ற?
அட ஆமாங்க, சியானா வந்து என்கிட்ட 10 ரூபா குடு குடுன்னு ஒரே நச்சரிப்பு. சரி 10 ரூபா தானே நானும் கொடுத்தேன் பார்த்துக்கோங்க. அதை எடுத்துட்டு போய் கருத்தா சீட்டு கிச்சிருக்கா.
10 ரூபாய் நீ அவளுக்கு கொடுத்த. மேல சொல்லு.
ஏங்க அதுல அப்படியே ஒரு கூப்பன் வந்துருச்சுங்க. என்னடா கூப்பன்னு சொல்லி இந்த வேகாத வெயில்ல எடுத்துட்டு விறு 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 விறுன்னு என்கிட்ட ஓடியாந்தா. நானும் படிச்சு பார்த்தா ஸ்டார் ஹோட்டல் சீட்டு வந்திருக்குங்க. அதுல ரெண்டே ரெண்டு பேர் சாப்பிடலான்னு இருந்தது. ஏங்க அதை பார்த்த உடனே எனக்கு மனசே உடைஞ்சு போச்சுங்க. ரெண்டே ரெண்டு பேர் தான் சாப்பிடணும்னு இருந்துச்சுங்க. எனக்கா என்ன பண்றதுனே தெரியல. உங்ககிட்ட சொல்லாமலும் இருக்கவ சொல்லவும் முடியலங்க. அதான் சியானா கிட்டே கேட்டுடலானே. சியானா சியானா நீ அம்மா கூட சாப்பிடுறியா இல்ல அப்பா கூட சாப்பிடுறியான்னு கேட்டேங்க. சியானா புடிச்ச புடியில நான் சாப்பிட்டா அம்மா கூட தான் சாப்பிடுவேன்னு ஒத்த கால நின்னுட்டாங்க. அதான் புள்ள ஆசையை நம்மளாச்சும் நிறைவேற்றணுமேன்னு சொல்லி கூட்டின்னு வந்தேங்க.
வசந்தி,
ஏங்க நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. என்னை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லைங்க. ஒரு ரூபாய் நான் சாப்பிடலையே, பச்சை தண்ணி பல்லுல படாம கம்முன்னு உட்காந்துருந்துங்க. வெறுக்கு வெறுக்க சியானாவை பார்த்துக்கின்னு புள்ள ஆசைப்பட்டுட்டா பாத்தீங்களா? அதனால தாங்க வந்தேன். உங்களை கேட்காம ஏதாச்சும் நான் செய்வேனா?
ஏன் நாலு முடி ஏழு ஏழு ஜென்மத்துல நான் பண்ண பாவம் தான் நீ எனக்கு பொண்டாட்டி வந்து கிடைச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். பொண்ணெல்லாம்.
ஐயோ நெட்டக்கான வேற பெல்ட் ஆக ஆரம்பிச்சிட்டான். ஏங்க சியானாங்க தனியா இருப்பா, நான் போறேங்க.
ஏன் நாலு முடி இல்ல, இன்னைக்கு உன்னை கொல்லாம விட மாட்டேன். ஊடு ஊடா சுத்தனது பத்தாது, நீ இப்போ ஹோட்டல் ஹோட்டலா பொறுக்கி தின்ன ஆரம்பிச்சிட்டியா?
ஐயோ மக்களே மக்களே, எனக்கு நிறைய வேலை இருக்கு மக்களே. சாப்பாடுலாம் பார்சல் வாங்கணும். 4-5 பை எடுத்துட்டு வந்திருக்கேன். எல்லா பையும் ரொப்பின்னு போகணும். அப்பதான் நான் ஒரு வாரம் வச்சு சாப்பிட முடியும். ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க ப்ளீஸ்.